உறவுகளுக்கு வணக்கம். இப்போ வந்து நான் ஜஃப்னால இருந்து கொண்டிருக்கேன். எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் ஒன்று வந்திருக்கு. அது என்னன்னு சொல்லி ஓப்பன் பண்ணி பார்ப்போம். எனக்குமே தெரியாது என்னன்னு சொல்லி. வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். என்னன்னு எனக்குமே தெரியாது. இது யார்கிட்ட இருந்து வந்திருக்கு என்ன மாதிரி சொல்லி நான் சொல்றேன். சரியா? என்ன தெரியல, பிரைம் நினைக்கிறேன். எனக்கு ஒரு பிரேம் உண்டு. இதை பார்த்தீங்கன்னா தெரியும். Happy birthday. என்ன பிறந்த நாளுக்காக யாருன்னு சொல்லி சொன்னா ஜஃப்னால உள்ள சுதர்சன் அண்ணா வந்து என்ன பிறந்த நாளுக்காக ஒரு பிரேம் ஒன்று அடிச்சிருக்காரு. இதான் கிஃப்டா வந்தது. சுதர்சன் அண்ணாவுக்கு thank you. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறந்த நாளைக்கு நிறைய உறவுகள், நிறைய நண்பர்கள், மற்ற வந்து எல்லாருமே எனக்கு வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. மற்ற வந்து எல்லா சோசியல் மீடியாலையுமே எனக்கு விஷ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்பவுமே உங்களோட அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து வழங்குங்க. மற்றது வந்து தொடர்ந்தும் எங்களோட ஆர்ஜே கில்பர்ட் விலாக் யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தொடர்ந்து உங்களோட அன்பையும் ஆதரவையும் வழங்குங்க. எல்லா உறவுகளுக்கும் நன்றி. அடுத்த காணொலியில சந்திப்போம். பாய்.